வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது ஒரே ஒரு எலுமிச்சையை எடுத்து அதில் ஒரு மந்திரத்தை ஒரு 108 முறை கூறி அந்த செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் நமக்கு வந்து கொண்டிருப்பதை அப்படியே செய்தவருக்கு அனுப்பிவிட இயலும். மிக அற்புதமான ஒரு மாந்திரிக முறையாகும் இது. மிக சுலபமாக ஒரு எலுமிச்சையில் செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களை செய்தவருக்கு அற்புதமாக திருப்பிவிட்டு அவர்களை நமக்கு என்ன இடையூறு வருகிறதோ அதை அவர்களை அனுபவிக்கும்படி செய்ய முடியும். அதற்கு நாம் ஒரு அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, சதுர்த்தி மற்றும் செவ்வாய், வெள்ளி இந்த மாதிரி ஒரு கிழமைகளை தேர்ந்தெடுத்து அந்த கிழமைகளில் நல்ல புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நன்றாக கழுவிவிட்டு நான் குறிப்பிட்டுள்ள அந்த மந்திரத்தை ஒரு 108 முறை இடைவிடாமல் அந்த எலுமிச்சம்பழத்தில் கூறி அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் உள்ளவர்களின் உடல் மேலிருந்து கீழாக 3 முறை ஏற்றி இறக்கி தலையை வலதுபுறமும் இடதுபுறமும் ஒரு 21 முறை சுற்றி அதன் பின்பு இந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு வெளியே கொண்டு வந்து ரெண்டாக அறுத்து அந்த எலுமிச்சம்பழத்தில் ரெண்டு பகுதியிலும் குங்குமம் வைத்து அதை அப்படியே வெளியில் கொண்டு சென்று வலது கையில் உள்ள எலுமிச்சம்பழத்தை இடதுபுறமாகவும் இடது கையில் உள்ள எலுமிச்சம்பழத்தை வலதுபுறமாகவும் போட்டுவிட வேண்டும். உடனடியாக இந்த செய்வினையானது செய்த நபருக்கே திரும்பி போய்விடும். அது அற்புதமான ஒரு மாந்திரிக முறை. சிறிய மந்திரமானாலும் பவர் கடுமையாக இருக்கும். இதை பிரயோகித்து பாருங்கள். இந்த மந்திரம் இதோ. ஓம் ஐயம் கிளீம் சிங்க சிவாய வா வா ஓம் அம் அம் உன் உன் அற அற அரங்க அரங்க என்னோடு எதிர்த்து ஏவல் செய்த கட்டுக்கட்டிய சத்ராதிகளை சங்கரி சங்கரி அவர் எதிரே சென்று தாக்கு தாக்கு எதிரேறு எதிரேறு உச்சாடு உச்சாடு சிவாகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை உச்சரித்து மேற்கூறியவாறு அந்த எலுமிச்சம்பழத்தை செய்தால் உடனடியாக இந்த செய்த ஏவலானது செய்தவர்களுக்கே திரும்பி சென்றுவிடும். அது உங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், தொழில் போட்டியாளர்களாக இருக்கலாம். அவர்கள் உடனடியாக இந்த பாதிப்பை அனுபவிப்பதைக் கண்டு அவர்கள்தான் செய்திருப்பார்கள் என்று கண்டுகொள்ளலாம். எனவே இந்த மந்திரத்தை படித்து உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியங்கள் செய்த சத்ராதிகளுக்கே திருப்பி அனுப்பி எதிரிகள் செய்த ஏவல் பில்லி சூனியங்களிலிருந்து விடுபட்டு கொள்ளலாம். இது ஆரம்ப நிலையில் உள்ள ஏவல் பில்லி சூனியங்கள் என்றால் உடனடியாக அற்புதமாக பலனளிக்கும். சில கோயில்களில் எழுத்து மூலமாக தெய்வத்தின் காலடியில் எழுதி வைத்திருந்தால் இதை அடிக்கடி செய்ய வேண்டும். அப்போதுதான் ஓரளவு பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் அடுத்து விடும் வீடியோக்கள் பல அற்புதமான தகவலை கொண்டுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே.